ஹஹ சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸ்ரீ Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது எப்படியாப்பட்ட ஆபத்து காலங்கள்லையும் உங்களுக்கு உதவக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வேலைக்கு போகிற இடத்துல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராலையாவது உங்களுக்கு தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலையில் குளித்து முடித்ததுக்கப்புறம் யார் உங்களை விட்டு விலகணும், யாரால தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க விலகணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு இந்த துர்க்கை மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வேலைக்கு போகலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தினந்தோறும் செய்ய செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டாதவங்களுக்கு உங்களோட நினைவே வராதுங்க. அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அது சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். மந்திரம் ஓம் கிரீம் தூம் துர்கா தேவியை நமோ நமக. இந்த மந்திரத்தை மனசார துர்கா தேவியை வேண்டிக்கிட்டு சொல்லுங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய, உங்களுக்கு காவலாக இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தை தவறாமல் சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.